Hi dudes, doctor Suresh Seetharaman, கோயம்புத்தூர்லேருந்துங்க. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம பேச போகிறோம். NIRF அப்படின்னு ஒரு ரேங்கிங் கொடுத்துட்ருக்காங்க. இந்த NIRF ranking 2024 சமீபத்தில் பப்ளிஷ் ஆச்சு. தமிழகத்தில் சிறந்த கல்லூரிகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்முடைய ஷோல்டர் தட்டிக்கிட்டாலும், மற்ற ஸ்டேட்டை கூட கம்பேர் பண்ணும்போது உண்மையிலே நம்ம நல்லா கெத்துங்க. அது எல்லா பார்ட் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் வியூலுமே தமிழகம் வந்து ஒரு முன்னேறி இருக்குது அப்படிங்கிறது அந்த லிஸ்ட்லேருந்து தெரிஞ்சது. ஸோ இந்த NIRF ranking யார் கொடுக்குறாங்க அப்படின்னு போனால், சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனோட கண்ட்ரோலில் இந்த NIRF ranking அப்படிங்கிறது வெளியிடப்படுது. இந்த NIRF ranking உண்மையிலேயே அப்படியே நம்பலாமா? இதில் போடுறத வச்சு பார்த்துட்டு உண்மையிலே ஒரு காலேஜ் வந்து சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் நம்பகத்தன்மை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைபாடு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதை அப்படியே நம்பலாமான்னா 100% இதை அப்படியே நம்பிக்கிட்டு இது ஒரு பார்த்து இதை போய் இதை NIRF ரேங்கிலேருந்து அதெல்லாம் சூப்பர் காலேஜ் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சின்ன அல்லது மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். எப்படி சார் இதை வந்து சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய டீம் போட்டு பயங்கரமாக போட்டு பப்ளிசிட்டிலாம் பண்ணி இதுக்காக ஒரு விழாலாம் கொண்டாடி ரேங்க் போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த NIRF ரேங்கிங்கை பொறுத்தளவில் டாப் 100 ரேங்க் அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த NIRF அவங்க புக்லெட்டில் ஆட் பண்ணுறாங்க. மீதம் உள்ள இப்போ 101 to 200ன்னு ஒரு கேட்டகரி, பேண்ட் 2ன்னு சொல்லுவாங்க அதை. 201 to 300 அப்படிங்கிற இன்னொரு கேட்டகரி, பேண்ட் 3 அப்படிங்கிற ஒரு 3 பேண்டாக தரம் பிரித்து இந்த 300 பேண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இந்த 101/200 அப்படிங்கிற இந்த பேண்டுக்குள்ள எத்தனை கல்லூரிகள் வேணாலும் நம்ம இருக்கலாம். 201/300 அப்படிங்கிற அந்த ரேங்க்குள்ள எத்தனை கல்லூரிகள் வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கல்லூரிகளை வந்து தரம் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த கல்லூரிகளை தரம் பிரிச்சதை வச்சு பார்க்கும் பொழுதும், இந்த கல்லூரிகளுடைய நேம்ஸை நம்ம பார்க்கும் பொழுதும், உதாரணத்துக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சில கல்லூரியோட பேர் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களுக்குள்ளவே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கல்லூரியுடைய பேரும் இந்த கல்லூரியுடைய பேரும் இன்னொரு கல்லூரியுடைய பேரும் இன்னொரு கல்லூரியுடைய பேரும் நம்ம பார்க்கும்பொழுது எல்லா கல்லூரியும் உண்மையிலேயே 200/300 201/300 ரேங்க்ல வந்திருக்காங்களே, எல்லாமே ஒரே குவாலிட்டியில் இருக்கா? எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா? எல்லா இடத்துலையுமே டீச்சிங் ஃபேக்கல்ட்டி சூப்பராக இருக்கா? எல்லா இடத்துலையுமே சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் நல்லா இருக்கா? அப்படின்னு நீங்கள் நல்லா டீப் டைவ் அடித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் விளையாடி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் ரொம்ப நம்ம டீப்பாக பேச போனோம் கண்டிப்பாக என் மேலே நிறைய பேர் கோவம் வந்துடும். ஸோ ரொம்ப டீப்பாக வேண்டாம், ஒரு சின்ன இன்புட் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த NIRF ரேங்கிங்கை முழுசாக நம்பலாமா அப்படின்னு கேட்டால் முழுசாக நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் சஜஷனை சப்மிட் பண்ணுறேன். அப்புறம் எதுக்கு சார் போடுறாங்க அப்படின்னா, வருஷம் வருஷம் இது ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்கேன். இந்த வருஷம் சில பேர் முன்னாடி வருவாங்க, அடுத்த வருஷம் சில பேர் பின்னாடி வருவாங்க, அடுத்த வருஷம் பின்னாடி வந்தவங்க முன்னாடி போவாங்க. ஸோ இது ஒரு ரேஸு. இந்த ரேஸ்க்குள்ளே எல்லாரும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே நாங்கள் ஓடணும், எல்லாருமே நாங்கள் குவாலிட்டியாக கொண்டு வரணும், எல்லாருமே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், எல்லா காலேஜும் ரேங்கிங்குள்ளே வரணும்னு நினைக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். சரி, இதில் என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
NIRF 2024 அப்படிங்கிறத நம்ம போட்டிருந்தோம். இதில் காலேஜ் குவாலிட்டி அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து மெயினாக நான் வந்து இங்கே சொல்ல ஆசைப்படுறது. இந்த காலேஜ் குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து நான் இங்கே எடுத்துக்கிறேன். இந்த காலேஜ் குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம். இந்த காலேஜ் குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம். இதை நான் வந்து சில விஷயங்கள் வச்சு உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன். இந்த NIRF ரேங்கிங்கை பொறுத்தவரை இதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முக்கியமாக 5 க்ரைட்டீரியா எடுத்திருக்கிறாங்க. இந்த 5 க்ரைட்டீரியா நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்பர் 1 டீச்சிங் லேர்னிங் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. டீச்சிங் அண்ட் லேர்னிங் சொல்லி ஒரு 30 மார்க் கொடுக்குறாங்க. ரிசர்ச் ப்ராக்டிஸ்க்கு ஒரு காலேஜுக்கு வந்து 30 மார்க் கொடுக்குறாங்க. கிராஜுவேட் அவுட்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 20 மார்க் கொடுக்குறாங்க. இண்டஸ்ட்ரி அண்ட் இன்க்ளூசிவிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 மார்க் கொடுக்குறாங்க. பர்செப்ஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 மார்க் கொடுக்குறாங்க. இது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். டீச்சிங் அண்ட் லேர்னிங் அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே வந்து எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஜாயின் பண்ணுறாங்க விருப்பப்பட்டு. அப்படி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து சரியான ஃபேக்கல்ட்டி ஸ்டூடெண்ட் ரேஷியோ, SF ரேஷியோன்னு சொல்லுவோம். ஒரு மாணவருக்கு 15 மாணவருக்கு ஒரு வாத்தியார் அப்படிங்கிற மாதிரி 15:1 அப்படிங்கிறது சூப்பரான ரேஷியோ. சில கல்லூரிகளில் 20:1 அப்படிங்கிறதையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பாயிண்ட்ல தான் நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன், அது பின்னாடி சொல்கிறேன். இது மட்டும் கிடையாது, அங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி வந்து அவுட்கம், அவங்களோட அவுட்கம் எப்படி படிக்கிறாங்க, கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, லெபார்டரி ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு உங்கள் பட்ஜெட் வந்து ஒதுக்குறாங்க, வருஷம் வருஷம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறது எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்க, அந்த பட்ஜெட் கரெக்டாக வந்து முழுமையாக மக்களுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் சேருதா, இல்லை ஒதுக்கப்பட்ட அந்த பட்ஜெட் வந்து சும்மா பேப்பரில் மட்டும்தான் இருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது வந்து டீச்சிங் லேர்னிங்கில் வருது. ரிசர்ச் அண்ட் ப்ராக்டிஸ் சொல்லும்போது அந்த கல்லூரியில் ரிசர்ச் ஆக்டிவிட்டி, உதாரணத்துக்கு எவ்வளோ பப்ளிகேஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ வந்து ரிசர்ச் ஆக்டிவிட்டி இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஸ்டாஃப் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்காங்க, எவ்வளோ பேட்டன்ட் அவங்க போட்டிருக்கிறாங்க, பேட்டன்ட் சைட்டேஷன்ஸ் என்ன, ரிசர்ச் சைட்டேஷன்ஸ் என்ன. ஸோ ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான ஒரு மார்க்கை இங்கே 30 மார்க் கொடுத்துருக்காங்க. பெரும்பாலான நேரத்தில் இதில் வந்து மாணவர்கள் ஈடுபடுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நமக்கு தெரியுது. முக்கியமாக ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக அங்கே தெரியுது. கிராஜுவேட் அவுட்கம் அப்படிங்கிற பாயிண்ட், அங்கே படித்து முடித்த மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வெளியில் கிராஜுவேட் ஆகி வர்றாங்க, கிராஜுவேஷன்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளியில் போயிட்டு வந்து பிளேஸ்மெண்ட்ஸில் எப்படி அவங்க இருக்காங்க, என்ன மாதிரி கம்பெனியில் பிளேஸ் ஆகிருக்காங்க, அவங்களோட ஆவரேஜ் சேலரி எப்படி, அவங்க வந்து ரிசர்ச் PhD அந்த கல்லூரியில் படித்து முடிச்சவங்க வெளியில் போய் ரிசர்ச்லாம் பண்ணுறாங்களா, ஃபாரின் போயிருக்காங்களா, உள்ளே இருக்கக்கூடிய போது கேட் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் போகிறாங்களா, ஹையர் ஸ்டடீஸ்க்கு போயிருக்காங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் கிராஜுவேட் அவுட்கம்ல மெஷர் பண்ணுறாங்க. அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்லூரி எந்த அளவுக்கு வந்து வெளியில் பிரபலமாக தெரியுது. அப்படி பிரபலம் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து விளம்பரம் பண்ணுற பிரபலம் கிடையாது, மக்கள் மனசுல எந்த அளவுக்கு போய் நிற்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அதில் எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து இப்போ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதர் ஸ்டேட்னு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு வந்து டெல்லியிலேருந்து ஒருத்தர் வராரு, விருப்பமாக வராரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ நேபாளிலேருந்து ஒருத்தர் வராங்கிற விருப்பமான பாயிண்ட் இருக்குது. அது இன்டர்நேஷனல் ஆஸ்பெக்ட்ஸில். இல்லை அதர் ஸ்டேட்ஸ் கேரளாலேருந்து வராங்க, கர்நாடகாலேருந்து வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க, வெஸ்ட் பெங்காலேருந்து வராங்க, அந்த மாதிரி அந்த காலேஜ் வந்து எல்லா பக்கமும் தெரிஞ்சு மாணவர்கள் விருப்பமாக வர்றாங்களா அப்படிங்கிறத அவுட்ரீச்சில் மெயினாக பார்க்குறாங்க. ஸோ இந்த விஷயங்கள், இந்த அவுட்ரீச்சுக்கு அப்புறம் அங்கே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இப்போ ஃபிசிக்கலி சேலஞ்சாக ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் அந்த அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல ஒரு 10 மார்க். அதுக்கப்புறம் பர்செப்ஷனுங்கிறது இந்த கல்லூரியை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதாவது பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, அங்கே படித்து முடிச்சுட்டு போன பசங்களே அந்த காலேஜ் பற்றி என்ன நினைக்கிறாங்க, அந்த கல்லூரிக்கு வரக்கூடிய கெஸ்டெல்லாம் அந்த கல்லூரி பற்றி என்ன நினைக்கிறாங்க, அந்த கல்லூரிக்கு வரக்கூடிய ஹெச்ஆர்ஸ் அந்த கல்லூரி பற்றி என்ன நினைக்கிறாங்க. இப்போ ஐஐடிலேருந்து நீங்கள் யாராவது கூப்பிடலாம், என்ஐடிலேருந்து யாராவது கூப்பிடலாம், லோக்கலில் இருக்கிற காலேஜ்லேருந்து கூப்பிட்டு நீங்கள் நிறைய ப்ரோக்ராம்லாம் நடத்துவீங்க, அவங்கெல்லாம் இந்த கல்லூரியை பற்றி என்ன மதிப்பீடு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன், இதுக்கு ஒரு 10 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் 30 30 நான் 30 30 60 60 + 20 70, சாரி 30 30 60 80 90 100. ஸோ டோட்டல் 100 மார்க் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து நம்ம போடுறாங்க. இந்த 100 மார்க் ஒரு கல்லூரி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியலை தான். கிட்டத்தட்ட ஒரு கல்லூரி வந்து ஒரு 60-65% மார்க் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த ஃபர்ஸ்ட் 100 ரேங்க்குள்ளே வந்திருப்பாங்க. அதுக்கு மேலே வரக்கூடிய மார்க் அப்படிங்கிறத வந்து அவங்க பேண்ட் 2 101 to 200 பேண்டுன்னு போடுறாங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மார்க் கம்மியாக இருக்கிறவங்க அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்து 201 to 300 pant அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேண்ட் அப்படிங்கிற விஷயங்களை வரக்கூடிய கல்லூரிகள் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு அவங்க உண்மையிலே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதனால தான் இந்த NIRF ranking அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி நம்ம பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் என்னென்னா 10,845 கல்லூரி வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இந்த வருஷம். அப்போ நான் சொல்கிறது இந்தியா ஃபுல்லாக வந்து 10,845 கல்லூரி தான் இருக்கா? First question. மொத்தமாக நான் சொல்கிறது இதில் இன்ஜினியரிங் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, அக்ரி இருக்குது, லா இருக்குது, ஃபார்மசி இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள், ஃபார்மா காலேஜ் எல்லாமே, மேனேஜ்மெண்ட் காலேஜ் எல்லாமே சேர்ந்து வெறும் 10,000 தான். ஆனால் இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 4,000 3,800க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கிறதா இன்னொரு புள்ளி விவரம் சொல்லுது. சவுத்தில் பார்த்தீங்கன்னா 4,355 காலேஜுங்கிறது சவுத்தில் இருக்குது உங்களுக்கு, ஓகேங்களா? இதில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற பிரிவில் மட்டுமே 738 கல்லூரிகள் மட்டும்தான் லிஸ்ட் ஆகிருக்குதுங்க. தமிழகத்திலேயே மொத்தம் 433 கல்லூரிகள் இருக்குது. அப்போ தமிழகத்தில் இருக்கிற எல்லா கல்லூரிகளும் NIRF ரேங்கில் வந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது NIRF ரேங்கிங்க்கு அப்ளிகேஷனே போடாத கல்லூரிகள் இருக்குது. அதுலேயும் மிக சிறந்த கல்லூரிகள் இருக்குங்கிறத நம்ம வந்து கரெக்டாக பட்டியலிட்டு பார்த்தோம். ஏன் இந்த கல்லூரி வரலன்னு ஒரு டவுட் வரும்போது பார்க்கும்போது அவங்க அப்ளிகேஷனே போடல அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்போ NIRF rank அப்படிங்கிறது வந்து பொதுவாக எல்லா காலேஜும் எடுத்து சொல்கிறது இல்லை.
எந்த கல்லூரி அப்ளை பண்ணுறாங்களோ அப்ளை பண்ணுற கல்லூரிகளை மட்டும்தான் எடுத்து ரேங்கிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. அப்போ மொத்தம் 1063 கல்லூரிகள் இருக்கும்பொழுது அதில் 838 கல்லூரிகள் மட்டும்தான் பார்ட்டிசிபேஷனுக்குள்ளே உள்ள வந்திருக்கிறாங்க. இது எல்லா ஜோனும் சேர்த்து நான் சொல்கிறேன். இதே மாதிரி மேனேஜ்மெண்ட் எடுத்துக்கிட்டால் 333, பேராமெடிக்கலில் 154, மெடிக்கலில் வெறும் 76, லா காலேஜில் 31, ரிசர்ச் அந்த கேட்டகரியில் வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 110, agri and allied sciences and other branches பார்த்தீங்கன்னா ஒரு 43. இது போக open university, skill based training சென்டர்ஸுங்கிறதுக்கு வந்து சில அடிஷன் வந்து இந்த வருஷம் இந்த பக்கம் வந்து ப்ளஸ் கொஞ்சம் சில கல்லூரிகள் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த NIRF ரேங்கிங்குள்ளவே வந்து உள்ளே வந்து அப்ளிகேஷன் போட்டு எங்களுக்கு ரேங்கிங் கொடுங்கன்னு கேட்ட கல்லூரிகள் அல்லது கேட்ட லிஸ்ட் இதுதான். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் உங்களுக்கு, அவங்க வந்து கிறிஸ்பாக சொல்லணும் அப்படின்ற போது இதில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது வந்து இப்போ மேனேஜ்மெண்ட்டுக்கு இடையே வந்து இல்லை கல்லூரிகளுக்கு இடையே இல்லை யூனிவர்சிட்டிகளுக்கு இடையே வந்து அது எந்த இருந்தாலும் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குது அப்படின்னா அதிகமான காம்படிஷன்ஸ், நாங்களும் அதுக்குள்ளே வரணும், எங்கள் பேரும் அதில் வரணும், நாங்களும் ரேங்க்ல வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ அதிகப்படுத்தப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன். நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு NIRF ரேங்கில் உள்ளே வந்துட முடியாது. ஏன்னா இத்தனை க்ரைட்டீரியா அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். இது எல்லாத்துலேயும் வந்து 100% கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில், இப்போ கிடையாது, இப்போ NIRF ranking வச்சு குவாலிட்டியாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க, அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஃபியூச்சரில் வேணால் ஒருவேளை டிரான்ஸ்பரன்சி இன் ஆல் டேட்டாஸ்னு வந்துச்சுன்னா அந்த கண்டிஷனில் வேணால் இது கொஞ்சம் NIRF ranking பார்க்கலாமா சார்னா போக போக பார்க்கலாம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரண்ட் இன் டேட்டா, இப்போ கொடுத்துருக்கிற சில விஷயங்களில் மட்டும் டேட்டா டிரான்ஸ்பரன்சி இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ரிசர்ச் ப்ராக்டிஸ் அப்படிங்கக்கூடிய இந்த 30 மார்க்குக்கு வேணால் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிறது இருக்குது. சில விஷயங்கள் இதுலேயே வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறது கிடையாது, கண்டுபிடிக்கவும் முடியல, ஆனாலும் ரேங்கிங்கில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் நெகட்டிவ் அப்படிங்கிற பாயிண்ட்ல பார்க்குறேன். என்ன சார் இதில் நெகட்டிவ் அப்படின்னா நோ ப்ராப்பர் மெஷர். அதாவது டீச்சிங் லேர்னிங்க்கு 30 மார்க் கொடுக்குறாங்க, ஒரு காலேஜில் டீச்சிங் லேர்னிங் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் NIRF பொறுத்தளவில் எந்த இன்ஸ்பெக்ஷன் கமிட்டியும் நேரடியாக கல்லூரிக்கு வர்றதே கிடையாது, ஆன்லைன் முறையிலையும் அவங்க ரெஃபர் பண்ணுறதே கிடையாது. ஆனால் தேர்ட் பார்ட்டி எவாலுவேஷன் அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்து அவங்க வந்து ரெஃபர் பண்ணி மார்க்கை கொடுக்குறாங்க. இந்த தேர்ட் பார்ட்டி எவாலுவேஷன் வருகின்ற போது தான் இதில் தப்பு நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மூன்றாவது மனிதர்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த மூன்றாவது மனிதர் யார் என்னங்கிறது ஓகே, ஒரு பக்கம் யாருக்கிட்ட வேணா கேட்கலாம், டேட்டாஸ் வாங்கலாம். ஆனால் இதில் என்ன நடக்குது அப்படின்னா சில டேட்டாக்கள் வந்து கல்லூரி கொடுக்கின்ற பொழுது அந்த டேட்டாவில் வந்து இந்த கல்லூரி இந்த டேட்டாவில் சில கரெக்ஷன்ஸ் இருக்குது, இந்த கரெக்ஷன்ஸை பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதும் திருப்பி ரிவர்சலாக வருது. அப்போ ஒரு டேட்டா போய் பண்ணி கொடுங்க அப்படின்னாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அங்கே வந்து நம்பகத்தன்மை அப்படிங்கிறது குறைக்கப்படுது. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ student faculty ratio, teaching learning process இதெல்லாம் கரெக்டாக வெரிஃபை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா இது 100% வெரிஃபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கவே முடியாது. இது ஒரு ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட்டை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் ரிசர்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சில கல்லூரிகள் நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அப்படின்னு போது நம்ம நெட்டில் நம்மளும் வெப்சைட்டில் போய் பார்க்க முடியுது. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ ஸ்கோப்பஸ் இண்டெக்ஸ்டு அப்படின்னு ஒரு விஷயம் வருது, வெப் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஷன். இதை வந்து காமன் இண்டெக்ஸ் பண்ணக்கூடிய காமனாக ரேங்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் போய் நம்ம ஒரு பேர் அடித்து ஒரு பர்டிகுலர் வாத்தியாரை வந்து நம்ம பேர் அடித்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னும் போது ஒரே வாத்தியார் ஒரே வருஷத்தில் 100 ஜேர்னல், 40 ஜேர்னல், 50 ஜேர்னல் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரே வாத்தியார் 50 ஆர்டிக்கல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் வந்து காமிக்குது. என்னுடைய கொஸ்டின் இல்லை, பொதுவான எனக்கு ஒரு இது வந்துச்சுங்க, டவுட் வந்தது. அது எப்படி ஒரு வாத்தியார் ஒரே கல்லூரியில் பாடமும் எடுத்துக்கிட்டு ரிசர்ச்சும் பண்ணிட்டு அட்மினிஸ்ட்ரேஷனும் பண்ணிட்டு இவ்வளோ மார்க் இவ்வளோ ரேங்கிங்கில் வருவாங்களா? ஒரு வருஷத்தில் 40 பேப்பர் பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு ஒரு வாத்தியார் வந்து ரிசர்ச்சில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காரா அப்படின்னா, ரிசர்ச்லேயே இருந்தால் மட்டும் கூட பரவாயில்ல, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு 40 பேப்பர் நான் பப்ளிஷ் பண்ணுறேன், 50 பேப்பர் பப்ளிஷ் பண்ணுறேன்னு போது அந்த இடத்துல ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த ரிசர்ச்சில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஐஐடியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களே ரிசர்ச்சில் இருக்கிற ஆசிரியர்களை 5 அல்லது 10 பப்ளிகேஷன்லாம் பண்ணுறதில்ல. அப்போ சராசரியாக இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிகளில் 40 பப்ளிகேஷன்ஸ், 50 பப்ளிகேஷன்ஸ், 88 பப்ளிகேஷன்ஸ் ஒரே மாதிரி ஒரு வருஷத்தில் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கும்போது பார்க்கும்போது தான் இதில் நம்பகத்தன்மை அப்படிங்கிறது எனக்கு மிஸ் ஆச்சு. ஸோ இது வந்து கரெக்டா அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது இந்த இடத்துல. இதே மாதிரி எல்லா பாயிண்ட்லையும் பர்செப்ஷன் அப்படின்னு எடுக்கிறோம். ஒரு ஹெச்ஆர்ட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, ஒரு கல்லூரி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த ஹெச்ஆர் உண்மையிலேயே நல்லது சொல்கிறாரா இல்லை சொல்ல சொல்லி சொல்கிறாராங்கிற இன்னொரு பாயிண்ட் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லா பாயிண்ட்டும் நம்ம பேசும்பொழுது இதுக்கான நம்பகத்தன்மை அப்படிங்கிறது வந்து 100% இல்லை. அது எப்படி இல்லைன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்த ரேங்கிங்கை நீங்களே எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பிர்லா இன்ஸ்டியூட் அப்படிங்கிறது கூடிய ஒரு இன்ஸ்டியூட் வந்து, பிர்லா இன்ஸ்டியூட்னா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, சூப்பரான இன்ஸ்டியூட். அந்த இன்ஸ்டியூட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் NIRF ரேங்கிங்கில் இல்லைங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ஒரு பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு கல்லூரி, மிகப்பெரிய கல்லூரி சத்தியமூர்த்தி இருக்குங்க. அவங்களுமே ரேங்கிங்ல இல்லை. அதனால தான் இதை பார்க்கவே போனோம். ஏன் வந்து இந்த கல்லூரி வரலன்னு போது அவங்க அப்ளிகேஷன் உள்ளே வரல. பட் அங்கே கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அவங்க நல்லா ரேங்கிங்ல வர்றாங்களா வரலையா, அது பண்ணாங்களா பண்ணலையாங்கிறத பற்றி பேசல. பட் அந்த கல்லூரி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரல. அதே மாதிரி NIRF ரேங்கில் பப்ளிஷ் பண்ணி மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் நீங்கள் பப்ளிஷ் பண்ண வந்து நம்பர் 1 ரேங்க்னு எடுக்கக்கூடிய கல்லூரியோட வந்து உண்மையிலேயே அவங்க நம்பர் 1ல எப்படி வந்தாங்க அப்படின்னா, சமீபத்தில் அந்த கல்லூரி பார்த்தீங்கன்னா மாணவர்களால் வந்து புறக்கணிக்கப்பட்டு ரோட்லாம் வந்து கூட ஸ்ட்ரைக்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி கல்லூரிகள் ரேங்க்ல வந்து வந்திருக்கிறதும், முக்கியமான கல்லூரிகள் ரேங்க்லேயே இல்லாமல் இருக்கிறதும், ஒரே மாதிரியான நிலைமையில் இல்லாத கல்லூரிகள் ஒரே நிலைமையில் இருக்கிறதும் இதில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிச்சுங்க. சில விஷயங்கள், அதாவது ஐஐடி போன்ற NIT போன்ற கவர்மெண்ட்டை சார்ந்த சில விஷயங்கள் வந்து ரேங்கிங்கில் வந்திருக்குன்னா அதில் கொஞ்சம் நம்பகத்தன்மை இருக்கே தவிர, பெரும்பாலான தனியார் பொறியியல் கல்லூரிகளிலோ இல்லை தனியார் கல்லூரிகளிலோ இந்த ரேங்கிங்கில் வந்து வித்தியாசங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய வந்திருக்குங்கும் போது தான் இதில் வந்து நோ ப்ராப்பர் டாக்குமெண்ட், அதாவது என்ன சொல்லலாம்னு ஃபைனலாக நான் சொல்கிறேன், இந்த NIRF ரேங்கிங்கை ஃபாரினில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து உங்கள் NIRF ranking நீங்களே வச்சுங்க சாமி, எங்களுக்கு இது எந்த இடத்துல யூஸ் ஆகாதுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, NIRF ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய சில கல்லூரிகள் QS ranking சொல்லி வேர்ல்டு ரேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, உலகத்தரம் வாய்ந்த ஒரு விதமான ரேங்கிங் சிஸ்டம் வேர்ல்டு லெவலில். இதில் வந்து சில கல்லூரிகளுடைய பெயர் வந்து ஒத்து போகுது. அப்போ அங்கே வந்து ரியலாக ஒரு குவாலிட்டி இருக்குன்னு தெரிய வருது. QS ரேங்கிங்கில் மேக்ஸிமம் இல்லாத ஒரு சில கல்லூரிகள் NIRF ரேங்கிங்கில் வருது. அப்போ எல்லாமே QS ரேங்கிங்கில் வருமா அப்படின்னு கேட்டால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த இடத்துல ஒரு QS ரேங்கிங்னா உலகம் ஃபுல்லாக அதுக்கான மதிப்பு உண்டு. NIRF ranking அப்படிங்கிறது இந்தியாக்குள்ளே மட்டும் நம்ம போட்டி போட்டுக்கலாமே தவிர ஃபாரினில் உங்கள் ரேங்கிங் சிஸ்டம் எங்களுக்கு வேண்டாம், இது நாங்கள் வந்து ஒத்துக்கவே முடியாதுன்னு தான் நிறைய பேர் மறுக்கிறாங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட். ஆனால் ஃபியூச்சரில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் இந்த ரேங்கிங் என்னவோ நமக்கு ஹெல்ப் பண்ணுமோ என்னவோ தெரியாது. இதுதான் இன்னும் மொத்தத்தில் ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள் சுரேஷ் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, this NIRF ranking is not proper, it is only in paper அப்படிங்கிறது தான் இந்த NIRF ரேங்கிங்கோடைய ஃபைனல் இதுவாக சொல்கிறோம். இந்த லிஸ்ட் என்ன, எந்தெந்த காலேஜில் லிஸ்ட்டில் வந்திருக்கு, டாப் காலேஜ் நிறைய பேர் எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல போட்டிருந்தாங்க, கல்லூரிகள் சிறந்த கல்லூரிகள்லாம் பட்டியலிட்டு படிச்சாங்க. ஸோ பட்டியலிட்டு படிக்கிறத வச்சுலாம் ஒரு கல்லூரி நல்ல கல்லூரின்னு சொல்லிட முடியாது. அதுக்குள்ளே போய் டீப் டைவ் பண்ணால் இவ்வளோ விஷயங்கள் உள்ள அடங்கியிருக்குங்கிறத பெற்றோர்கள் இங்கே தெரிஞ்சுக்கணும். இன்னும் எந்தெந்த கல்லூரிகள் லிஸ்ட்லாம் இருக்குது, என்ன அதில் எதெல்லாம் நல்ல குவாலிட்டியான உண்மையிலே குவாலிட்டி இருக்குது, இல்லை குவாலிட்டி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பேச மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். Bye bye, see you in the next video with different report.